நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சங்கீத புத்தகங்களும் israel தேசத்தின் நிகழ்வுகளும் ஒன்றோடு இணைந்திருக்கின்றன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். சங்கீத புத்தகம் வேதாகமத்தின் நடுவில் வைக்கப்பட்டுள்ளது. கலக்கமான மனநிலையில் இருக்கும் ஒரு நபர் வேதாகமத்தை திறக்கும் போது கர்த்தர் அவருடன் ஒரு வசனம் மூலம் பேசலாம். அந்த வசனமானது அந்த நபரை கிறிஸ்துவிடம் வழி நடத்த முடியும். இந்த புத்தகம் வேதாகமத்தின் 19வது புத்தகமாகும். நான் ஒரு விசித்திரமான ஒன்றை உங்களுக்கு கூற விரும்புகிறேன். 1943 ஒரு பெரிய பேரழிவு ஏற்பட்டது. ஏன்? ஹிட்லர் யூதர்களை அழித்த ஆண்டு அதுதான். சங்கீதம் 43 முதல் 2 வசனங்கள் இந்த ஆண்டுடன் ஒத்திருக்கிறது. இதில் 1943 என்ற ஆண்டையும் சங்கீதம் 43 என்பதையும் நீங்கள் கவனித்தீர்களா? அடுத்தது, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார் என்று சங்கீதம் 46:9 கூறுகிறது. அவ்வண்ணமே இரண்டாம் உலகப் போரின் 6 ஆண்டுகளுக்கு பிறகு 1946 ஒரு நீண்ட ஆண்டு சமாதானம் ஏற்பட்டது. அடுத்தது சங்கீதம் 47:8-9 கூறப்பட்டிருப்பது போல 1947 ஐநா சபை இஸ்ரவேலை ஒரு தேசமாக அங்கீகரித்தது. யூதர்கள் 1948 சியோனை சுற்றி சுதந்திர தேசமாக நடந்தார்கள் என்பதை சங்கீதம் 48:12 நாம் புரிந்து கொள்கிறோம். 1967 6 நாள் போருக்கு பிறகு ஆலியா, அதாவது எருசலேமுக்கு திரும்புதல் ஆரம்பித்தது. இதை சங்கீதம் 67 நீங்கள் வாசிக்கலாம். சங்கீதம் 67 என்பது பழைய ஏற்பாட்டில் உள்ள கர்த்தருடைய ஜெபமாகும். 2022 ஆண்டில் பாலஸ்தீனிய மோதலுக்கு பிறகு அவர்கள் எருசலேமில் உள்ள டெம்பிள் மவுண்ட், அதாவது மலை மாட கோயிலை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர் என்பதை சங்கீதம் 122 வாசிக்கலாம். தேவ வார்த்தையானது இந்த சம்பவங்கள் அனைத்தையும் அந்த ஆண்டோடு இணைந்த சங்கீதங்களில் வெளிப்படுத்தியுள்ளன என்பதை பார்க்கும் போது நம்முடைய விசுவாசம் மேலும் வளர்கிறது அல்லவா? கர்த்தர் நல்லவர். மீண்டும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.